விரும்பிய மனம். கிராமத்துப் பெண் கமலாவிற்கு நகர வாழ்க்கையைப் பார்த்துப் பார்த்து அது போல வாழ ஆசை வந்தது. கணவன் கதிரிடம் தன் விருப்பத்தைச் சொன்னபோது அடி அசடு இதுதான் உன் ஆசையா? புறப்படு புறப்படு என்றான். அவளது ஆசைப்படி காரில் புறப்படுவது, ஓட்டலில் சாப்பிடுவது, குளு குளு தியேட்டரில் படம் பார்ப்பது, மீண்டும் வீடு திரும்பும் வழியில் ஓட்டலில் டிபன் சாப்பிடுவது என முடிவு செய்திருந்தனர். டாக்சி நின்றிருந்தது. கமலாவுடன் டிரைவரை நெருங்கினான் கதிர். தான் போகும் இடத்தை சொல்லி வாடகை எவ்வளவு என்றான். இருநூறு ரூபாய் ஆகும். சரி வாங்க. சன்னமான குரலில் அழைத்தாள். என்னங்க இதோ இங்கே இருக்கிற இடத்துக்கு போறதுக்கு இருநூறு ரூபாயா? பேசாம வாங்க பத்து ரூபாய் கொடுத்து ஷேர் ஆட்டோவில் போகலாம். சரி. ஷேர் ஆட்டோவில் வந்து அமர்ந்தனர். ஆடம்பர ஓட்டல் முன் இறங்கினர். ஓட்டலை பார்த்த கமலா மிரண்டு போனாள். சாப்பாடு என்ன விலை இருக்கும்? நூறு ரூபா. எவ்வளவு வேணுமானாலும் சாப்பிடலாம். ஐயோ ரெண்டு பேருக்கு இருநூறு ரூபாயா? வேண்டவே வேண்டாம். தயிர் சாதம், தக்காளி சாதம் அந்த மாதிரி பாருங்க சாப்பிட்டுவிட்டு போகலாம் என்றாள். அதுபோலவே சாப்பிட்டுவிட்டு தியேட்டரின் வளாகத்தில் நுழைந்தனர். நூத்தி ஐம்பது ரூபாய் டிக்கெட் தான் இருக்கும். ரெண்டு பேருக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்து சினிமா பார்ப்பதா? வேண்டாங்க. இந்த பணம் இருந்தால் அரிசி மண்ணெண்ணெய் வாங்குவதற்கு உதவுமே. வாங்க போகலாம். நீதானே ஆசைப்பட்டாய். போனால் போகுது வா. வேண்டவே வேண்டாம். அதோ ஷேர் ஆட்டோ. புறப்படுங்க சீக்கிரம் வீட்டுக்கு போய் சாதம் சமைக்கணும். கதிரின் கையை பிடித்து இழுத்து ஆட்டோவிற்கு அழைத்து வந்தாள் கமலா. மனம் விரும்பியதை பணம் தடுக்கும் விந்தை விந்தையை என்னவென்று சொல்வது? மனசுக்குள் சிரித்தான் கதிர். அவள் மனம் இனம் புரியாத குழப்பத்தோடும் இனம் புரிந்த குழப்பத்தோடும் தவித்தது.